வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த அருமையான சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற பைபாஸில் பாருங்கள், கோட்டாக் மகேந்திரா பேங்க். இந்த பேங்க்கு பின்னாடி தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் தாங்க. அந்த வாட்டர் டேங்க் இருக்கிறது தாங்க சைட்டு. நம்ம சைட்டை ஒட்டி இருக்கக்கூடிய சைட்டுங்க தாய் அவென்யூ. இங்கு ஒரு சென்ட்டின் விலை எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. பாருங்கள், பேனர்லேயே வச்சுருக்காங்க. ஒரு சென்ட்டின் விலை எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இது மேற்கு தெற்கு பார்த்த சைட்டுங்க. வடக்கு இருந்தால் பத்து லட்ச ரூபாங்க, கிழக்கு இருந்தாலும் பத்து லட்ச ரூபா. இது கூட கம்பேர் பண்ணும்போது நான் காமிக்கக்கூடிய சைட்டு பாதிக்கு பாதி விலைங்க. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா கம்மியாக கிடைக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பல்லடத்துலேருந்து ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் தாங்க, ரெண்டே நிமிஷம் தான் ட்ராவல். தார் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டுங்க. சைட்டு நம்பரு ரெண்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி. Samy Realestate. காம்பவுண்டுக்கு உள்ள பத்து லட்ச ரூபாங்க, காம்பவுண்டுக்கு வெளியே அஞ்சு அஞ்சு லட்ச ரூபாங்க. இதுதாங்க சைட்டு. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டு. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி கல்லுக்கு எல்லோ கலர் பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா கம்மியாக கொடுக்குறாங்க. அந்த பக்கம் காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் பத்து லட்ச ரூபாங்க. விசாரித்து பார்த்துக்குங்க. காம்பவுண்டுக்கு இந்த பக்கம் அஞ்சு லட்ச ரூபா. உதாரணத்துக்கு அஞ்சு சென்ட் வாங்கினீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா, கிட்டத்தட்ட கால் கோடிங்க உங்களுக்கு மிச்சமாகு. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான சைட்டு, செம்மண் பூமி, வடக்கு பார்த்த பூமி. தார் ரோட்லேருந்து ரெண்டாவதாக இருக்குது. பல்லடத்துலேருந்து ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. ரெண்டாம் நம்பர் சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. சைட்டோட அளவு முப்பதுக்கு அறுபது, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நாலு புள்ளி பன்னெண்டு சென்ட்டுங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்கள். சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. நன்றி.